நான் என்ன பண்றது? நீங்க லாஸ்ட் டேட், நீங்க பணம் கட்டேன்னு வராத. 15,162 ரூபா கட்டலனா அசிங்கப்படுத்துவானுங்க, இன்ட்ரெஸ்ட் போடுவானுங்க அப்படின்வானுங்க. காலைல இருந்து இந்திக்காரன் வரதான் 3 முறை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றானுங்க. என்னால முடியல ராதா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
நீங்க எங்கேயுமே வாழ முடியாது, இந்தியால வாழ்றதுக்கு தகுதியே இருக்காது. உங்களுடைய சிபில் ஸ்கோர் போச்சுன்னா நீங்க பேங்க்ல லோன் வாங்க முடியாது, கடன் வாங்க முடியாது, எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அவ்வளவுதான், உங்க வாழ்க்கையே மண்ணாடு மண்ணா போயிடும்னு சொல்றான் ராதா அவன்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்னைய.
நீ வேணா ஒன்னு பண்ணு, உன்னுடைய ஃப்ரெண்டோட நம்பர் கொடு, நான் அவளை ட்ரை பண்றேன்.
உன் முன்னாடி
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
ஆ
பணம் ட்ரை பண்றேன்யா.
ஆனா உனக்கு ஓவர் நக்கல்லையா உனக்கு?
உன் ஃப்ரெண்டு உமா நீ கேட்டே கொடுக்கல, ஆனா நான் கூப்பிட்டு ஒரு உமா அப்படின்னு சொன்ன உடனே கொடுத்தால 10,000 ரூபாய்.
என்ன உம்மா கொடுத்தியா?
உம்மா கொடுக்கலடி, உமா குடுமா என்ன?
சிங்கம்.
ராதா அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன பாரு, எல்லா கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களா, நான் சூசைட் பண்ணிப்பேன் ராதா.
அவா அவா அவவா அவவா அவா அவா.
மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது எவ்வளவு சுகம். அதுவும் காலை விரிச்சு தூங்குறதுல என்ன காத்தோட்டம்.
ரூம் படுத்துட்டு இருக்க,
நம்ம மைசூர் அரண்மனை பேலஸ்ல தங்கி இருக்கோம் தேடுறதுக்கு.
தான் தேடிட்டு இருக்க உன்னைய. காசு இல்லைன்னு சொல்றாடா அவ.
ஏன் என்னவா?
என்னவா நான் கேட்டேன், அரேஞ்ச் பண்ணி தான் தரேன்னு சொன்னா.
ஆ ஆ
இப்போ நான் அவளுக்கு அவ்வளோ செலவு வந்துச்சு, இந்த செலவு வந்துச்சுன்னு சொல்றா. கேட்ட இடத்துல கிடைக்கலையா?
என்னடி சொல்ற?
அவ சொன்னது தான் சொல்றேன் நான். தர மாதிரி தானே பேசினா அவ. என்ன பண்ணலாம்?
வேற எங்கேயா ட்ரை பண்ணு ராதா, ப்ளீஸ் ராதா.
நான் எங்க பண்றது? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு அவ மட்டும்தான். அவகிட்ட தான் நான் ட்ரை பண்ண முடியும்.
ராதா இப்போ நம்ம இப்போ டைம் இல்லை ராதா, இன்னைக்கு லாஸ்ட் டேட் ராதா இன்னைக்கு.
அதுக்கு நான் என்னடா பண்றது?
அதான் அசிங்கமான ராதா, எனக்கு கஷ்டம்.
எங்க பாரு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ ரவி? ஏய், இதுக்கு போய் எதுக்குடா அழுவுற?
அசிங்கப்படுத்துவானுங்க ராதா, எனக்கு ஒரு மாதிரி.
யாரு யார் அசிங்கப்படுத்த உன்ன?
அந்த அப்ளிகேஷன்காரன் தான். நான் என்ன பண்றது? இன்னைக்கு லாஸ்ட் டேட், இன்னைக்கு பணம் கட்டேன்னு வராது. 15,162 ரூபா கட்டலனா அசிங்கப்படுத்துவானுங்க, இன்ட்ரெஸ்ட் போடுவானுங்க அப்படின்வானுங்க. காலைல இருந்து இந்திக்காரன் வரதான் 3 முறை ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்றானுங்க. என்னால முடியல ராதா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
காலைல இருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, நான் எதுக்கு தான் பதில் சொல்றதுன்னு தெரியல.
நான் டைம் கேட்க வேண்டியது தானே உன்கிட்ட.
மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கான், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றான், கால் பண்றான், மெசேஜ் பண்றான். ஐயோ எனக்கு தலை வலிக்குது, பிச்சுன்னு முடியல மாதிரி இருக்கு மண்டை எங்கேயாவது.
இதுக்கே நீ தலை பிச்சுன்னு ஓட போற?
பின்ன நாளைக்கு அவன் கண்டிப்பா என்னுடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கிற எல்லாரையும் எடுத்து எடுத்து எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி அசிங்கப்படுத்துவான், அவன் கடன் வாங்கிட்டான் அந்த ஆள் கட்டலன்னு சொல்லிட்டு.
இதுல வரைய போட்டோ வேற மார்பிங் பண்ணி ஜட்டியோட எனக்கு எல்லாரும் வாட்ஸ்அப்லயும் அனுப்பிச்சு விடுவான்.
ஏய், நீ ஏன் எதுக்கு கற்பனை பண்ணிட்டு இருக்க எல்லாம்?
அதுல என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டு வேற இருக்கா, அவ வேற ஜட்டியோட பார்த்தா அசிங்கமா பாப்பாளே.
என்னது,
ஐயோ
என்ன சொன்ன?
கம்முனு இரு, உனக்கு இது இப்ப ரொம்ப பிரச்சனை.
யார் அந்த கேர்ள் ஃப்ரெண்டு?
ஏ சி வாய மூடு. ஐயோ நான் என்ன பண்றேன்னு தெரியல ராதா. எப்படியாவது உன்ட்ட கெஞ்சி கூத்தாரு ராதா. ராதா ப்ளீஸ் ராதா, ஒரு 15,162 ரூபாய்
பீடி வாங்கவே 15 பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். 15,000 மாமா ஆச்சியா பாரு.
அதை போட்டு உடனே அப்ளை பண்ணி ரீஅப்ளை பண்ணி 20,000 ரூபாய் எனக்கு லிமிட் தருவோம். அதை எடுத்து உனக்கு கொடுத்துறேன் ராதா.
இப்ப நான் வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்ற மாதிரி பேசிட்டு இருக்க.
ராதா நீ இப்ப நீயே இல்லைன்னு சொன்னா யார்கிட்ட போய் கேட்போம்? ஐயோ
ஏய், என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டேன்டா.
எனக்கு பயமா இருக்கிறதா, நெஞ்செல்லாம் அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு எனக்கு, சத்தியமா சொல்றேன்.
ஏய், நீ ஒரு நிமிஷம் உட்கார, முதல்ல பதட்டமா இருக்காத.
என்னை அசிங்கப்படுத்துவானுங்க
யார் அசிங்கமா நினைப்பா?
அந்த அப்ளிகேஷன்காரன் தான். அந்த தேவையில்லாம போய் அந்த ஆப்ல மாட்டி இப்ப பாரு, நான் எனக்கு அசிங்கமா இருக்கு டைம்.
எல்லாம் டைம் கொடுப்பாங்க, நீ டைம் கேளு.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ராதா ப்ளீஸ் ராதா
இதுதான் உனக்கு அப்பவே சொன்னேன் நானு, இதெல்லாம் வாங்காத, பொறுமையா இருன்னு நான் சொன்னேன்.
வாங்காதண்ணா. அப்ப மட்டும் நல்லா வாங்கி கொடுக்குறப்ப தின்ன தெரியுதுல உட்காந்துக்கிட்டு. இதுல வேற கோட்டு படத்துக்கு போனோம், பீச்சுக்கு போகலாம். நம்ம கடன் வாங்கிட்டு பீச்சுக்கு போறதும் கோட்டு படத்துக்கு போறது நீ தான் ஏன் முதல்ல
டேய், வாங்கிட்டு ஏன் மேல பழி போட்டுட்டு இருக்க நீ?
சொல்லுவாங்கல்ல, அந்த டைம்ல பெருமைக்கு வாங்கிடுறது கொடுக்குறான்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் முகம் பேர் தெரியாம எங்கேயோ உட்காந்துக்கிட்டு தரான்.
நீ தான்
நீங்க போய் ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லாம் போட்டு அவன் கொடுக்குற 15,000 ரூபாயில வந்து 3,500 ரூபாய் 4,000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டு ஒரு 10,500 ரூபாய் தருவான். திருப்பி கட்டுறப்ப 15,000 ரூபாய் 16,000 ரூபாய் கட்ட சொல்றான்.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
15 நாளைக்கு 40% வட்டி போடுறான்.
இப்ப இவ்வளவு வாய் பேசுறியே, அப்ப பேசாம வாங்கினல்ல, அப்ப அனுபவி.
ராதா ப்ளீஸ் ராதா, ராதா உன் காலில் விட விழுற ராதா, யார்ட்டாவது வாங்கி இப்படி கொடு ராதா.
ஏய், ஏய்,
அவன் 12 மணிக்கு தான் டைம் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் இல்லைன்னா வந்து கம்ப்ளைண்ட் பண்றேன், சிபில் ஸ்கோர் கிரெடிட் ஸ்கோர் எல்லாமே போயிடும். நீங்க எங்கேயுமே வாழ முடியாது, இந்தியாவில் வாழ்றதுக்கு தகுதியே இருக்காது. உங்களுடைய சிபில் ஸ்கோர் போச்சுன்னா நீங்க பேங்க்ல லோன் வாங்க முடியாது, கடன் வாங்க முடியாது, எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அவ்வளோ உங்க வாழ்க்கையே மண்ணாடு மண்ணா போயிடும்னு சொல்றான் ராதா அவன்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
இவ்வளவு அவன் சொல்லிதான் தெரியுதா? கடன் வாங்கும்போது உனக்கு தெரியாதா? இப்படி அழுவுறே, வெக்கமா இல்ல உனக்கு?
ராதா வேற வழி இல்ல ராதா. என்ன மாதிரி ஆம்பளைங்க இன்னைக்கு எல்லாருமே இப்படி அழுதுன்னு தான் இருக்கானுங்க அந்த அப்ளிகேஷன்ல லோன் வாங்கிட்டு.
இவன் அப்படியே தரான்னு சொல்லிட்டு வாங்கிடுறது, அதுக்கப்புறம் எங்க உசுர எடுக்கிறது? நாங்கள் எவ்வளவுதான் ட்ரை பண்றது? நான் அவகிட்ட
ஐயா கூட இருந்து நல்லா அனுபவிச்சிடுறீங்க, நல்லா தின்னுறீங்க. இப்ப நாங்க மாதிரி பிரச்சனை வரப்ப நைஸா ஒதுங்கி ஓடுறீங்கல்ல.
நான் தின்றோம், நான் ஒதுங்கி ஓடணும், நான் ட்ரை பண்ணல உன்கிட்ட.
ராதா நீ வேணா ஒன் பண்ணு, உன்னுடைய ஃப்ரெண்டோடைய நம்பர் கூட, நான் அவளை ட்ரை பண்றேன்.
உன் முன்னாடி
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
பணம் ட்ரை பண்றேன்யா.
ஆனா உனக்கு அதாவது ஓவர் நக்கல்லையா உனக்கு? கொஞ்சம் நஞ்ச நக்கல்லாம் கிடையாது.
ஒருவேளை நீ கேட்டு கொடுத்துருக்க மாட்டா, நான் கேட்ட கொடுப்பால.
என்னது அது எப்படி நான் கேட்டு கொடுக்க மாட்டேன், நீ கேட்டா கொடுப்பா எப்படி?
சொன்னா கேளு. இல்லப்பா, உன் மேலதான் கோவம் இருக்கும், என் மேல ஏதாவது ஒரு பாசமோ ஏதோ இருக்கும், ஒரு அஃபெக்ஷன் இருக்கும், சின்னதா ஒரு கார்னர்ல சாஃப்ட் கார்னர் இருக்கும்.
அப்ப உன் மேல என்ன என்ன பாசம் என்ன?
அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு கிட்ட நீ பைசா கேட்டல 10,000 ரூபாய், அவ கொடுத்தாளா?
ஆமா,
உமா கொடுத்தாளா?
எங்க கொடுத்தாவ?
உன் ஃப்ரெண்டு உமா நீ கேட்டே கொடுக்கல, ஆனா நான் கூப்பிட்டு ஒரு உமா அப்படின்னு சொன்ன உனக்கு கொடுத்தால 10,000 ரூபாய்?
என்ன உமா கொடுத்தியா?
உம்மா குடுக்கலடி, உம்மா குடுமா என்ன?
ரவி
கம்முனு ராதா, எந்த நேரத்துல பேசுற?
ரவி என்கிட்ட எதுவும் மறைக்காத ரவி. நான் கேட்கும் போது அவ தரல, நீ கேட்டு தந்தானா?
ஐயோ, இப்ப அந்த அப்ளிகேஷன்காரன் எனக்கு போன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவானே, தூங்க விட மாட்டானே.
அப்ப நீ என்ன கொடுத்த? நீ இப்ப என்ன மென்டல் டார்ச்சர் பண்ற. நீ
என்னை விட அவன், உன்னை விட அவன் எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறான்ப்பா. மெசேஜா போட்டுக்கிட்டு இருக்கான், please pay immediately, please pay immediately.
இருந்தா தானே பண்றது.
அது ஹிந்திக்காரன் ஒருத்தன் போனை போட்டு அரே பாய் கியா அபி பாய் கனே கோ கே பேக்ன்றான் அவன். ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அவன் பேசுறது. ஒரே வார்த்தை பேசுறான், பே இமிடியேட்லி, பே இமிடியேட்லி.
என்ன கொடுமை சார் இது.
இவர் சிபில் ஸ்கோர், இவர் சிபில் ஸ்கோர் கராப் ஹோ ஜாயேகா, கிரெடிட் ஸ்கோர் கராப் ஹோ ஜாயேகா.
கர்ராபா.
கராபாமே அது என்னன்னு தெரியலையே.
ஏ நீ எதுக்குடா அட்டன் பண்ணிட்டு இருக்க?
ராதா, நான் என்ன சொல்றேன், உங்க அம்மாட்ட கேளு ராதா, உங்க அப்பாட்ட யார்கிட்டயாவது கேட்டு இது பாரு.
ஏன் எங்க அம்மாக்கெல்லாம் என்னெல்லாம் கேட்க முடியாது, எனக்கு அசிங்கம்.
நான் அப்புறமா ராதா அந்த அப்ளிகேஷன் வந்து என்ன பாரு, எல்லா கான்டாக்ட் லிஸ்ட் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களா, நான் சூசைட் பண்ணிப்பேன் ராதா.
அவா அவா அவவா அவவா அவா அவா.
இது என்ன புதுசா இருக்கு?
ஆமா ராதா, மிரட்டானுங்க ராதா அவனுங்க.
இது இப்படியும் நடக்குமா?
அன்னைக்கு அவசரத்துக்கு சொல்லுவாங்களே எல்லாம் ஒன்னால வந்தது, இப்ப அனுபவிச்சு நைஸா இல்லன்னு ஓடு ஓடு ஒதுங்கி ஓடுற பாரு.
ஏய் எனக்கு எதுவும் தெரியாது, என்ன யார் அனுபவிச்சா?
சரி நீ என்ன பண்ண, அந்த பொண்ணுடைய கான்டாக்ட் நம்பர் கொடு, நான் பேசுறேன். இல்ல போன் நம்பர் கூட நான் பேசுறேன்.
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க?
நீ என்ன பேசுவ அவகிட்ட? எனக்கு பேச தெரியாது, நீ பேசுறியா?
ஏ எங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குப்பா, அதை நான் கேட்டா கொடுக்குப்பா, அந்த பொண்ணு கொடுப்பா, ஃபோன் பண்ணுப்பா.
இல்லையே, நம்ம கால் பண்ணா கூட கட் பண்றாளே அவ.
ஐயோ ராதா, எனக்கு ஒரே பயமா இருக்கே, இப்ப நான் எப்படி ராதா பண்ணுவேன்? ஐயோ அந்த அப்ளிகேஷன்ல நான் போனதே தப்பா போச்சே. ஐயோ பணம் வேற இன்னைக்கு கட்டிலனா அவ்வளோ.
ஏய் அவர் போனை கட் பண்றாடா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
எனக்கு அதான் தெரியாது, நீ கட்டு கட்டாம போ.
நீ என் போன் எடுத்துட்டு வாயேன், என் போன்ல இருந்து அவளுக்கு ஒரு மெசேஜ் போடு வாட்ஸ்அப்ல, I love யூன்னு டக்குன்னு அனுப்புவ பாரு காசு.
என்ன இவ நம்பர் எப்படி உன்கிட்ட?
இல்ல இப்போ ரொம்ப முக்கியம் யார் நம்ம.
அவனை இருடா, அவன் போனை எடுத்துட்டு வரேன் இரு.
ஐயோ ஐயோ அம்மா நம்ம அமுச்சு விடுவானே எல்லாருக்கும் போட்டோவை வாட்ஸ்அப்ல மிரட்டுவானே, என் வாழ்க்கையே போயிடுமே.
இப்படி பண்ணு பண்ணு. யார் நம்பர் வச்சிருக்க காட்டு.
யார் நம்ம இவளுக்கு ரொம்ப முக்கியம் இப்ப போடி.
அது எப்படி ஏன் ஃப்ரெண்டு லிஸ்ட்ல உன் ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்காங்க எப்படி?
இப்ப அது ரொம்ப முக்கியமா? அவ ரொம்ப முக்கியமா?
எனக்கு அதான் முக்கியம்.
அவனுக்கு நான் பணம் கட்டினா, இப்ப பணம் கட்டினேன்னு வச்சுக்கோ, அவன் உடனே என்னுடைய சிபில் ஸ்கோர் கிரெடிட் ஸ்கோர் சரி பண்ணிட்டு எனக்கு இமிடியேட்டா எனக்கு ஒரு 20,000 ரூபாய் லோன் தருவான். அதை போட்டேன்னு வச்சுக்கேன், அதுல இருந்து ஒரு 6,000 ரூபாய் பிடிச்சிக்கிட்டு பிச்சை காசு 16,000 ரூபாய் போடுவான். அதை வாங்கி மறுபடியும் நம்ம 20,000 ரூபாய் கட்டணும். இப்படியே ரொட்டேஷன் ரொட்டேஷன் பண்ணி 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 நம்மளை கடைசி கடன்காரன் ஆக்கி நம்மள ஆண்டியா மண்ணோட மண்ணா போயிடுவோம்.
ஆண்டி ஆயிடுவேன். போண்டி.
அப்ப கூட திருந்த மாட்டல. இந்த கடனோட லாஸ்ட் நான் வாங்க மாட்டேன்டி, எங்கன்னா வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு வருந்த மாட்டேல்ல.
என்ன பண்றது? ரொட்டேஷன் தான். இதை இப்போ கொடுப்பேன், நீ கொடுப்ப, நான் வாங்கி அதில் போடுவேன், போட்டு ரீஅப்ளை பண்ணுவேன், மறுபடியும் ஒரு 20,000 போடுவான்.
திருப்பி கடன் எடுப்ப.
வேற வழி இப்படிதான் போயிட்டு இருக்கு ஆம்பளைங்க வாழ்க்கை.
நீ ரீ அப்ளை பண்றிய, முழு பைசா வருதா உனக்கு?
உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும்? நீங்க எல்லாம் அசால்ட்டா போயிடுறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒவ்வொரு ஆம்பளையும் இந்த லோன்ல கடன் வாங்கிக்கிட்டு, இந்த அப்ளிகேஷன்ல கடன் வாங்கிட்டு படுற அவஸ்தை,
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
பாத்ரூம்ல உட்காந்து அழுகுவானுங்கடி அவன்.
ஆம்பளைங்க கடன் வாங்குறது ஒரு போதை, அதை நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க.
யாருக்காக வாங்குறோம்?
ஆமா, யாருக்காக வாங்குற?
நாங்க போதையை போறதுக்காக வாங்குறோம். நீங்க போய் நல்லா செலவு பண்றதுக்கும், உங்களுக்கு சிக்கன் மட்டன் வாங்கி தரதுக்கும், நீங்க பியூட்டி பார்லர் செலவு பண்றதுக்கும். அன்னைக்கு நான் 15,000 ரூபாய் லோனை போட்டு எனக்கு எவ்வளவு கொடுத்தான்? 9,400 ரூபாய் கொடுத்தான். இதுல ப்ராசஸிங் சார்ஜ், அந்த சார்ஜ், இந்த சார்ஜ்னு சொல்லி போட்டு இப்ப 15,162 ரூபாய் கட்ட சொல்றான்.
எதுக்குடா அப்புறம் எதுக்கு அந்த லோனை வாங்குறேன்னு கேக்குறேன்.
என்ன பண்றது?
அதுல பாதிக்கு பாதி வர மாட்டேங்குதே.
உங்க சந்தோஷத்துக்காக தான், நீ நல்லா இருக்கணும் அதான் தான் நான் வாங்கினேன்.
வேணா, வேற மாதிரி நான் திட்டிடுவேன். எனக்காக வாங்குறேன்னு சொல்லாத, உன் போதைக்காக நீ வாங்குற, புரியுதா? நீ என்ன வேணா பண்ணிக்கோ, என் ஃப்ரெண்டு தரமாட்டேன்ட்டா. இதுக்கு மேலாம் அவகிட்ட போய் நிக்க முடியாது என்னால. நீ அவனாச்சு நீயாச்சு,
தமிழ்நாட்டுல இந்த லோன் அப்ளிகேஷன்னால எவ்வளவு பேர் தெரியுமா சூசைட் பண்ணி கூட ரெடியா இருக்காங்க. டார்ச்சர் பண்றானுங்க ராதா. அதை வாங்காதீங்கன்னு வாங்காதீங்கன்னு தலைப்பட அடிச்சாலும் கேட்க முடியல. எங்களால என்ன பண்றது? எங்களை மாதிரி ஏழைங்க அந்த நேரத்துக்கு அவசரத்துக்கு அவன் தான் தரான். இதுல வர PAN card, Aadhaar card, selfie எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் தரானா.
அதை அவன் யூஸ் பண்ணிக்கிறான்.
நம்ம செல்ஃபில இருக்கிற ஃபேஸை எடுத்து மார்பிங் பண்ணி கொண்டு போயிட்டு வாட்ஸ்அப்ல நம்ம இருக்கிற எல்லாருக்குமே நம்ம அம்மனமா நிக்கிற மாதிரி அமுச்சு விட்டுறானுங்க.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்னடா சொல்ற?
ஆமா ராதா, நடக்குது ராதா. அதனாலதான் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ணாதீங்கன்ற.
இதாச்சும் பார்த்து திருந்துங்க, திருந்துங்கன்ற. இதுக்கு
என்னோட போட்டோம். இனிமேல் தயவு செஞ்சு யாரும் அந்த அப்ளிகேஷன்ல பணம் எடுக்காதீங்க.
எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன்.
இன்னைக்கு நான் இருப்பேனான்னு தெரியல, நாளைக்கு எனக்கு எல்லாட்டும் சொந்தக்காரங்களாம் சொல்லி அனுப்பிச்சிரு ராதா.
ஏ பைத்தியம் மாதிரி பேசாத ரவினி.
இல்ல ராதா, நான் கண்டிப்பா
15,000க்கு இருப்பனா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. போன் பண்ணி கொடு, நான் பேசுறேன், டைம் கேக்குறேன்.
கிரெடிட். அவன் ஹிந்தியில பேசுறானே, pay immediately, pay immediately, pay immediately, இதை தவிர எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான்ப்பா அவன். ராதா, என் கிரெடிட் ஸ்கோர் சிபில் ஸ்கோர்லன்னா நான் உயிர்னு விட்டுருவேன் ராதா, நான் உயிரை விட்டுருவேன்.
நானும் என்ன பண்றது இப்ப? நான் என்னதான் பண்றது
இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையும் உயிர் நாடிய சிபில் ஸ்கோர்ல தான் இருக்கு.
இப்ப? நான் என்ன பண்றது ரவி? நான் யாருக்கிட்ட தான் கேக்குறது?
ஏதாவது பண்ணு ராதா. என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய், பட்டாசு ஆர்டர் பண்ணிட்டு இருக்கேன்டா.
நான் சொல்ற கடையில் ஆர்டர் கொடுத்தனா நிறைய ஸ்கீம் கிடைக்கும் உனக்கு.
எந்த கடை?
அபி பட்டாசுகள்.
அபி பட்டாசுகளா?
ஆமா, இவங்க கிட்ட நீ 1000 ரூபாயில இருந்து எத்தனை லட்ச ரூபாய்க்கு ஆர்டர் கொடுத்தாலும் அவங்க பார்சல் சர்வீஸ்ல அனுப்பிச்சிருவாங்க நமக்கு.
ம்
ரெண்டாவது பார்த்தோம்னா 5000 ரூபாய்க்கு மேல நீ ஆர்டர் கொடுக்குற பட்சத்துல ஆன் எம்ஆர்பில இருந்து 80% டிஸ்கவுண்ட் தராங்க.
ம் ஏ சூப்பர்ப்பா,
எப்படி? அதுவும் இல்லாம உனக்கு ஒரு சில்வர் காயின் ஃப்ரீயா தருவாங்க.
சூப்பர்ல.
சூப்பர்ல. அதுவும் இல்லாம தரமான வெடிகள், நீ வாங்குற எந்த வெடியும் மிஸ் ஆகாது, எல்லாமே வெடிக்கும். அதுவும் பார்த்தோன்னா இப்போ வந்திருக்கிற புது புது ரகமான வெடிகள் வந்து இவங்க கிட்ட கிடைக்குது.
அப்ப அங்கதான் நம்ம ஆர்டர் கொடுக்கணும்.
கண்டிப்பா இந்த முறை நம்ம தீபாவளிக்கு அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து என்ஜாய் பண்ண போறோம். ஸோ மக்களே, நீங்களும் பார்த்தீங்கன்னா அபிப்பட்டாசுகள் ஆர்டர் கொடுத்து இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. அது இல்லாமல் நிறைய ஸ்கீம் இருக்கு உங்ககிட்ட, நிறைய புது வகையான வெடிகள் வந்து கிடைக்குது.
நீங்கள் இவங்ககிட்ட ஆர்டர் கொடுக்கணுன்னா இப்போ இந்த வீடியோ பாருங்கள். இதில் கீழே வந்து உங்களுக்கு அவங்களுடைய அட்ரஸ் அண்ட் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுடைய வாட்ஸ்அப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் கொடுத்தா கூட உங்களுக்கு டெலிவரி வந்துடும். இவங்களுடைய கடை பார்த்தீங்கன்னா பாறைப்பட்டி செல்வம் நகர் சிவகாசியில் அமைஞ்சிருக்கு. இந்த தீபாவளிக்கு நீங்கள் அபிப்பட்டாசுகளை ஆர்டர் கொடுத்து உங்களுடைய தீபாவளியை மகிழ்ச்சியாக பாதுகாப்பாக கொண்டாடணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன்.
நன்றி.